வணக்கங்க. இன்னைக்கு நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, இன்னைக்கு தை மாதம் கடைசி வெள்ளிக்கிழமைங்க. இந்த நாளில் நீங்கள் மகாலட்சுமி பூஜை பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. மாதம் இதில் நீங்கள் பண்ண முடியாதவங்க இந்த தை கடைசி நாளில் பண்ணுங்க. இதை விட்டீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணுங்க. தை வெள்ளிக்கு அவ்வளோ இதுங்க. பொதுவாகவே எல்லாருமே சொல்லுவோம், தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தை மாதம் இங்கே விட்டவங்க இந்த தை கடைசி வெள்ளியில் இன்னைக்கு பூஜை பண்ணுங்க. இன்னைக்கு ரொம்ப நல்ல நாளுங்க. இன்னைக்கு நீங்கள் மகாலட்சுமி எளிய முறையில் கூட சிம்பிளாக உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எப்படி முடியுமோ மகாலட்சுமி உங்ககிட்ட மகாலட்சுமி ஃபோட்டோ இருந்தாலும் சரி, சிலையாக இருந்தாலும் சரி, எது இருந்துச்சோ ஒரு சின்ன பலகையில் நீங்கள் அதை லைட்டாக தண்ணி வச்சு தெளித்து கோலம் போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த ஃபோட்டோ அல்லது சிலை எது இருந்துச்சோ உங்ககிட்ட அதை நீங்கள் வச்சு பூஜை பண்ணி நீங்கள் செஞ்சு பாருங்களேன். இன்னைக்கு நீங்கள் எளிய முறையில் பண்ணுற மகாலட்சுமி பூஜை எந்த அளவுக்கு சிம்பிளாக முடியுமோ அந்த அளவுக்கு கூட நீங்கள் சிம்பிளாக பண்ணுங்க. ஆனால் மகாலட்சுமி பூஜை பண்ணுங்க. எப்போவுமே வெள்ளிக்கிழமை நான் பண்ணுறது தானே, இன்னைக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி நினைக்காதீங்க. இன்னைக்கு தை மாதம் கடைசி வெள்ளிக்கு எல்லா எல்லா கோயிலுமே அம்மனுக்கு உகந்த நாள்னு சொல்லுவாங்க. அது காலையில் நீங்கள் பூஜை பண்ண முடியாட்டாலும் சரி, ஈவினிங் பண்ணுங்க. பொதுவாகவே அம்மனுக்கு வந்து நம்ம வீட்டில் பூஜை பண்ணுற மகாலட்சுமிக்கு உகந்த நேரம் வந்து இந்த 6 மணிக்கிட்ட பூஜை பண்ணுற அந்த டைம் தாங்க சொல்லுவாங்க. அதை தான் வெள்ளிக்கிழமை நம்ம காலையில் பண்ணுறதை விட ஈவினிங் வந்து வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது, மகாலட்சுமிக்கு உகந்த நேரம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், இன்னைக்கு நீங்கள் மகாலட்சுமி பூஜை பண்ணுங்க, ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கு என்ன பண பிரச்சனை இருந்தாலும் சரி, அந்த வீட்டில் என்ன மன கஷ்டம், உங்களுக்கு ஏதோ நோயோ மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் சரிங்க, மகாலட்சுமி நினச்சி சிம்பிளாக உங்களால் சக்கரை பொங்கல் அந்த மாதிரி நெய்வேத்தியம் பண்ண முடியாட்டாலும் சரி, பால், கல்கண்டு இல்லை ஏதாவது ஒரு பழம், டேட்ஸ் இந்த மாதிரி எது இருந்தாலும் ஓகேங்க. அதை வச்சு சாமி நம்ம லக்ஷ்மி சிலை முன்னாடி நீங்கள் வச்சுட்டு உங்களுக்கு என்ன பிரசாதம் பண்ண முடியுமோ அந்த பிரசாதத்தை வச்சு நீங்கள் அழகாக பூஜை பண்ணலாங்க. ஒரு விளக்கு சாமி முன்னாடி லக்ஷ்மி ஃபோட்டோ முன்னாடி ஒரு சின்ன நெய் தீபம் மட்டும் ஏற்றி வச்சுக்கோங்க. நெய் தீபம் 1 அல்லது 2 நீங்கள் ஏற்றி வச்சுட்டு வெத்தலை பாக்கு பழம் இல்லாட்டாலும் ஓகே, நீங்கள் உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு எளிய முறையில் பூஜை பண்ணி முடிஞ்ச வரைக்கும் மகாலட்சுமி 108 போற்றி, உங்களுக்கு தெரியாட்டாலும் சரி ஓம் மகாலட்சுமி போற்றி, ஓம் மகாலட்சுமி போற்றின்னு சொல்லிட்டு கூட 108 தடவை பண்ணுங்க. நான் வந்து எப்போவுமே வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி பூஜை பண்ணிட்டு இருப்பேங்க. ஆனால் என்னால் முடிஞ்சிச்சு அப்படின்னா இன்னைக்கு மகாலட்சுமி பூஜை பண்ணுறத நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து நாளைக்கு போடுறேன். ஏன்னா மகாலட்சுமி பூஜை பண்ணுறது அவ்வளோ விசேஷங்க. பொதுவாக வெள்ளிக்கிழமை தோறும் பண்ணுறது விசேஷம். அதுவும் இன்னைக்கு தை வெள்ளி, அதுவும் கடைசி வெள்ளிங்க. இதை விட்டீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ணணுங்க. ப்ளீஸ் தயவு செய்து உங்களுக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் சரி, ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் நீங்கள் மகாலட்சுமிக்காக ஒதுக்குங்க. கண்டிப்பாக நம்ம லைஃப் வேற லெவலில் போயிருங்க.
கண்டிப்பாக சொல்கிறேன், நம்ம பிரச்சனை எல்லாம் தீர்ந்து நம்ம வீடே ஒரு மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்குங்க. கண்டிப்பாக நம்பி பூஜை செய்யுங்க. உங்களுக்கு எப்படி சிம்பிளாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பண்ணால் கூட போதுங்க. ஆனால் கண்டிப்பாக மகாலட்சுமி பூஜை பண்ணுங்கள். நீங்கள் பூஜை பண்ணுறதுக்கு முன்ன கட்டி ஃபஸ்ட்டு விநாயகரை வணங்கிட்டு அதுக்கப்புறம் உங்கள் குலதெய்வத்தை நினச்சி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தாங்க நீங்கள் மகாலட்சுமி பூஜை பண்ணணும். இல்லைன்னா நீங்கள் பண்ணுற பூஜை கண்டிப்பாக பூர்த்தி ஆகாது. அதனால் விநாயகர் குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு நீங்கள் மகாலட்சுமி பூஜை பண்ணுங்கள். குங்கும அர்ச்சனை பண்ணுறதா இருந்தாலும் ஓகே, அல்லது உங்ககிட்ட காசு இருந்தாலும் ஓகே, காசு வச்சு அர்ச்சனை பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் மொபைலை பார்த்து நீங்கள் 108 போற்றி சொன்னாலும் போதுங்க. தயவு செய்து இன்னைக்கு ஒரு நாள் தவற விடாதீங்க. இதை விட்டீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ணணுங்க. மகாலட்சுமி பூஜைக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குங்க. நம்ம வீட்டில் சின்ன சின்ன ஒரு நெகட்டிவ் எனர்ஜி ஏதாவது நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு நெகட்டிவாக ஒரு விஷயம் ஏதாவது நடந்துட்டு இருக்கலாம், அல்லது நம்ம வீட்டில் பண பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது நோயை ஏதாவது ஒரு பிரச்சனை நம்ம வீட்டுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை நம்ம வீட்டில் இருந்தாலும் சரிங்க, இந்த மகாலட்சுமி பூஜை பண்ண பண்ண அந்த வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்குங்கிறது உறுதிங்க. அது எல்லாருமே அனுபவப்படுறவங்க சொல்லுவாங்க. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் இவ்வளோ நாள் பண்ணாட்டாலும் சரி, வெள்ளிக்கிழமை தோறும் பண்ண முடியாட்டாலும் சரி, இந்த தை வெள்ளியை தவற விடாதீங்க. தை வெள்ளிக்கு அவ்வளோ மகிமை இருக்குங்க. அதனால தான் சில அம்மன் கோயிலில் வந்து கடைசி வெள்ளிக்கிழமை கொடை வைப்பாங்க, அல்லது தை வெள்ளியில் இந்த மாதிரி கொடை நிகழ்ச்சிலாம் நடந்துட்டு இருக்குங்க. அதனால தான் சொல்கிறேன், தை வெள்ளிக்கு அவ்வளோ மகிமை இருக்குது. தை மாதத்தை தவற விடாதீங்க. நீங்கள் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமியை நினச்சி பூஜை பண்ணிட்டு வாங்க. அதுவும் இன்னைக்கு எப்படி எளிய முறையில் பண்ண முடிஞ்சாலும் சரி பண்ணுங்கள். நான் முடிஞ்சால் கண்டிப்பாக நான் பண்ணுற மகாலட்சுமி பூஜையை உங்களுக்கு வீடியோ எடுத்து நாளைக்கு நான் அப்லோட் பண்ணுறேங்க. மறந்துடாதீங்க. இன்னைக்கு ஈவினிங் 6 மணிக்குள்ளே மகாலட்சுமி பூஜை பண்ணுங்க. நன்றி.